மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை என்னென்னா தழுதாழை. ஒரு மருத்துவ குணமுடையது. இது இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் அதிகமாக காணப்படுகிறது. இதற்கு வாதமடக்கி, தக்காரி, நந்தகாரி போன்ற வேறு பெயர்களும் உண்டு. இதனுடைய மருத்துவ குணங்கள் என்னென்னா, வாத நோய்கள். தழுதாழை சித்த மருத்துவத்தில் வாத நோய்களுக்கான முக்கிய மருந்தாக பயன்படுகிறது. பக்கவாதம் உள்பட 80 வகையான வாத நோய்களை குணப்படுத்த உதவும் என்று நம்பப்படுகிறது. மூட்டு வலி மற்றும் வீக்கம். இதன் இலைகளை அரிசி கழுவிய நீரில் வேக வைத்து ஒத்தடம் கொடுப்பதன் மூலம், விளக்கெண்ணெயில் வதக்கி பற்று போட்டதன் மூலம் மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கலாம். புதிதாக வந்த சுளுக்கு, நாள்பட்ட சுளுக்கை சொல்லவில்லை, புதிதாக கீழே விழுந்த அந்த நேரம் சுளுக்கானா தழுதாழை இலையை ஆவின் எண்ணெய் வதக்கி, ஆலிவ் எண்ணெயில் வதக்கி சுளுக்கு உள்ள இடத்தில் கட்டினால் நிவாரணம் கிடைக்கும். நெறி கட்டுதல் மற்றும் விரைவாதம். இதன் இலையை ஆலிவ் எண்ணெயில் வதக்கி நெறி கட்டிய அல்லது விரைவாதம் உள்ள இடத்தில் கட்டுவது உண்டு. அது மட்டும் இல்லை, காய்ச்சலுக்கும் இது சிறந்த மருந்து. தழுதாழை இலை சாற்றை 10 மில்லி அளவு காலை மாலை இருவேளையும் சாப்பிட்டு வந்தால் காய்ச்சலும் குறையும். சளி தொல்லை, அதாவது மூக்கு அடைச்சிக்கிட்டு நம்மளால் பேசவே முடியாத அளவுக்கு உறிஞ்சிக்கிட்டு இருக்குங்களா, அதுக்கே நான் சொல்ல தழுதாழை இலையை தண்ணீரில் கொதிக்க வைத்து ஆவி பிடித்தல் சளி கரையும். உள்ளுக்குள்ளே சாப்பிடுவது மூலமும் சளி குறையும். அதாவது ரொம்ப இலையை சாப்பிடக்கூடாது, ஒரு இலை ரெண்டு இலை தான் சாப்பிடணும். இப்படி மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாத நீர்களுக்கு இது சிறந்த மருந்து. இது வந்து வெந்நி போட்டு நம்ம குளித்தோம்னா வாதங்கள் ஒரு மண்டலம் குளிச்சுட்டு வந்தோம்னா வாத நீரை சுத்தமாக எடுத்துருது. இதனுடைய இலைகளை பொடி செய்து கஷாயமாக பொடியை எடுத்து சாப்பிடுங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு மட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.